அவுதுல்லாஹிமின் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனை மீட்கின்ற போர் இரு இரநூத்தி மூன்றாவது நாளை எட்டியிருக்கிறது. இரநூத்தி மூன்று நாட்களாகவும் வீரியத்தோடு சண்டையிட்டு கொண்டு, அத்தோடு வல்லரசுகளையெல்லாம் தன் அணியிலே சேர்த்து கொண்ட இஸ்ரேலுக்கு நிபந்தனைகளை போடுகின்ற அளவுக்கு அவர்கள் வெற்றி முகத்திலே இருக்கின்றார்கள். உலக அரங்கில் இப்பொழுது வெற்றி முகம் பாலஸ்தீன போராளிகளுக்கு மட்டும்தான் என்று சொல்லக்கூடாது. காரணம் என்னவென்று சொன்னால், உலக மக்கள் அத்தனை பேருமே அவர்களுக்காக நிற்கிறார்கள். நேற்றும் இன்றைக்கும் பத்திரிகைகளை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்ற ஒரே செய்தி, ஐம்பதுக்கும் மேற்பட்ட அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகங்களில் இந்த போராளிகளுக்காக, அதைவிட உயிரை தந்திருக்கின்ற முப்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ஷஹீதுகளுக்காக உங்களோடு நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் தனித்து விடப்படவில்லை என்று மாணவர்களெல்லாம், பேராசிரியர்களெல்லாம், விஞ்ஞானிகளெல்லாம் களமிறங்கி போராடுகிறார்கள். அந்த போராட்டத்தை அவர்கள் ஏதோ வந்தோம் போனோம் என்று விட்டுவிடாமல் நிரந்தரமாக கூடாரம் அமைத்து காசாவுக்கு உதவிகளை அமெரிக்கா நிறுத்தும் வரைக்கும், காசாவிலிருந்து இஸ்ரேலில் இருந்து தன்னுடைய பொருள் பொருள் முதலீடுகளை மீட்கின்ற வரைக்கும் நாங்கள் போராடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல ஆயுதங்களை கொடுப்பதும் நிறுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். நேற்று நாம் ஒரு கேள்வியை முன்வைத்தோம், அமெரிக்காவினுடைய டாலர்களில்தான் இந்த படுகொலைகளெல்லாம் செய்யப்படுகிறது என்று. ஆனால் அமெரிக்க மக்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? வரிப்பணத்தை, தங்களுடைய வரிப்பணம் பிணங்களை குவிப்பதற்கு வாரி இறைக்கப்படும் போது அவர்கள் அதை கேள்வி கேட்காமல் இருப்பது எந்த நியாயத்தின் கீழ் வரும்? ஆனால் பள்ளிக்கூட மாணவர்களிலிருந்து பல்கலைக்கழக மாணவர்கள், பேராசிரியர்கள், ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட், அமெரிக்காவினுடைய செயலகங்களிலே வேலை செய்கின்ற ஊழியர்கள் எல்லோரும் பாலஸ்தீன மக்களுக்காக நிற்கிறார்கள். அந்த ஊழியர்கள் தங்களுடைய வேலையே ராஜினாமா செய்துவிட்டு வெளியே போகின்ற ஒரு பயங்கரமான சூழ்நிலையை அமெரிக்கா சந்திக்கிறது. இருந்தாலும் அமெரிக்காவினுடைய அப்பார்த்தீட், அது ஒரு அப்பார்த்தீட் கொள்கை தானே. நேற்றும் ஒரு கருப்பர் கொலை செய்யப்பட்ட பிரச்சனை அங்கே மிகப்பெரிய அளவில் பிரச்சனை ஆகி இருக்கிறது. அதை காவலர்கள் தான் கொலை செய்திருக்கிறார்கள். அந்த பாடி வெளியில் வந்து இன்னைக்கு பிளாக் லைஃப்ஸ் மேட்டர்ஸ் தான் போகுது. அப்போ அந்த நான் சியோனிஸ்டாக மாற்றிவிட்டேன் என்று சொன்ன பைடன் இஸ்ரேலுடைய இராணுவ மூன்று இராணுவ பட்டாலியன்களுக்கு அவர்கள் இனப்படுகொலை செய்து விட்டார்கள், மனித இனத்துக்கு எதிரான போர்க்குற்றங்களை செய்து விட்டார்கள் என்று அதை நான் பொருளாதார தடை விதிக்கிறேன் என்பதை இப்பொழுது இல்லை, எனக்கே அது உடன்பாடுதான் என்பது போல அந்த பொருளாதார தடையை நீக்கி இருக்கிறார்கள். மாணவர்கள் கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் கீழே இயங்குகின்ற பள்ளிக்கூடங்களில், கொலம்பியா ஸ்கூல்ஸ் என்று சொல்கிறார்கள், அந்த பள்ளிக்கூடங்களில் உள்ள மாணவர்கள் வரைக்கும் இது போயிருக்கிறது. என்னை பொறுத்தவரை இந்த முப்பத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு பேரும் காயம்பட்ட எழுபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு பேரும் தங்கள் உயிரை தந்து இன்றைக்கு உலகில் மிகப்பெரிய கொடூரங்களை செய்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலும் அதற்கு பக்கத்துணையாக நிற்கும் பைடன் போன்ற குடியரசுத் தலைவர்களும் தான் என்பதை பாரறிய செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு காலத்தில் ஹோலோகோஸ்ட் என்று சொல்லக்கூடிய கூட்டு பல படுகொலைகளை வைத்தே அனுதாபங்களை தேடிக்கொண்டு அட்டூழியங்களை செய்து கொண்டிருந்த இஸ்ரேல் இன்றைக்கு கூடு கூட்டுப்படுகொலை செய்கின்ற வெறுக்கத்தக்க நாடு. எந்த அளவுக்கு யூதர்களே வெறுக்கிறார்கள், அந்த நாடாக அது மாறி இருக்கிறது அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகம். பிரிட்டனிலே அதே போன்ற பல்கலைக்கழகங்களில் போராட்டங்கள் நடந்து வருகின்றன. அதே போல ஜெர்மனியில் சயின்ஸ் பிஐஓ என்ற ஒரு பல்கலைக்கழகம், அதை ஜெர் பிரான்ஸோடைய அது பிரா பிரான்ஸு பாரிஸில் இருக்கிறது. Science P I O prestigious university in Paris, அதிலே நேற்று போராட்டம் சிட்டின். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அந்த மக்கள் ஒரு நாளோடு போராடி கொண்டு போவதாக இல்லை. அவர்கள் சிட்டின் கேம்ப்ஸில் போட்டிருக்காங்க, அதையெல்லாம் விரட்டியிருக்காங்க. இப்போ அமெரிக்கா எந்த அளவுக்கு பெரிய ஜனநாயக நாடு தெரியுமா? Pro Palestinian demonstrations and movements எல்லாத்தையும் தடை செய்வதற்கு ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கு காங்கிரஸுக்கு போயிருக்கு. எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? மக்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்ல முடியாத ஒரு நிலையை அங்கே ஏற்படுத்துவதற்கு நேற்று ஒரு ப்ரொஃபஸரை, பெண் ப்ரொஃபஸரை ரோட்டில் போட்டு இழுத்துட்டு போய் கைது செய்து கொண்டு போகிறாங்க. அவங்க பாலஸ்தீன மக்களுக்காக போராடினார்கள் என்பதை. இதுதான் இன்னைக்கு எண்ணூற்றி நாற்பது கோடி மக்களும் அவர்கள் பக்கத்தில் நிற்கும் போதும் ரெண்டு மிகப்பெரிய ஜியோனிஸ்டுகள் அல்லது மிகப்பெரிய இனப்படுகொலையாளர்களுக்கு பக்கத்தில் அது ஒன்றுமே எடுபடவில்லை. மாணவர்கள் பட்டினி கிடக்கிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள். இதையெல்லாம் கிண்டல் பண்ணி இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு எடிட்டோரியல் எழுதியிருக்கான். டிஎன்மென் ஸ்கோரில் என்னாச்சு? இங்கே டெல்லியிலே போராடினார்கள், அவர்கள் என்னாச்சு? உலகம் முழுவதும் உள்ள போராட்டங்கள் எல்லாம் ஒன்றும் செய்யவில்லை, சாதிக்கவில்லை என்பது போல எழுதுகிறான். அதற்கு பதில் சொல்வதாக பொது ஊடகங்களிலே வேறொன்று வந்திருக்கிறது. வியட்நாம் போராட்டத்தில் மக்களுடைய வெற்றி போராட்டம் அமெரிக்காவை திரும்ப சிந்திக்க வைத்தது என்று. அவ்வளோ தோத்து பிணங்களை குவித்தால்தான் இவர்களுக்கு புரியும் என்பது போலத்தான் எல்லாமே போகிறது. அடுத்து நேற்று அல்அக்ஸா பள்ளிவாசல் தொழுகை நமக்கு மிகவும் முக்கியமானது. நானூற்றி முப்பது செட்டிலர்ஸ் உள்ள புகுந்து இஸ்ரேலுடைய இராணுவம், போலீஸ் இவர்களுடைய பாதுகாப்போடு அவ்வளவு கெடுபிடிகளையும் பண்ணியிருக்கிறார்கள். ஆனாலும் நாற்பத்தி ஐயாயிரம் பேர் அங்கே தொழுதிருக்கிறார்கள். அடி வாங்காமல் இவர்களுடைய கெடுபிடிகளுக்கு உள்ளாகாமல் யாரும் பள்ளிவாசலுக்கு உள்ளால், அக்ஸா பள்ளிவாசலுக்கு உள்ளால் போக முடியாது என்பது ஒரு விதியாக இருந்தும் அனைத்தையும் தாங்கி கொண்டு ஜும்மாவில் நாற்பத்தி ஐயாயிரம் பேர் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். இளைஞர்களை எல்லாம் ஐடென்டிட்டி செக் பண்ணுறேன்னு ஜும்மா முடிகிற வரைக்கும் நிறுத்தி வைப்பது, அவர்களை கொத்து கொத்தாக காரில் ஏ பஸ்ஸுகளிலே ஏற்றி வெளியிலே கொண்டு விடுவது. ஏனென்றால் பாஸ் ஓவர் ஃபெஸ்டிவல் அங்கே நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எகிப்தில் நடத்த வேண்டியதை இங்கே நடத்திக்கிட்டு இருக்கான். அந்த பாஸ் ஓவர் ஃபெஸ்டிவலுக்காக வந்த நானூற்றி முப்பது பேரும் அதை டீசெக்கரேட் பண்ணிட்டாங்க, தொழவே முடியாதுங்கிறதா நேற்றுள்ள நிலை. ஆனால் நாற்பத்தையாயிரம் பேர் ஆண்களும் பெண்களும் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து நேற்று தொழுகையை நடத்தி தங்களுடைய உரிமையை நிலைநாட்டி இருக்கிறார்கள். இந்த செட்டிலர்ஸுக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு மினிஸ்டர் இருந்தான் பாருங்க, பென்கர். அவன் இப்போ ஆஸ்பத்திரியில் கிடக்கிறான். ஏன்னா அவன் எந்த விதிக்கும் கட்டுப்பட மாட்டான்ல. நேற்று சிக்னலை சிக்னலில் எனக்கு என்னடா சிக்னல் போடுறதுன்னு அவன் பாட்டு போயிட்டான். ஆக்சிடெண்ட் ஆகி ஆஸ்பத்திரியில் கிடக்கிறான். அது ஒரு பெரிய இதில் ஒரு ஆக்சிடெண்ட்டான ஒரு மனுஷன் தான், அவ்வளோதான் அவனை பற்றி நம்ம சொல்ல வேண்டியது. அடுத்தது இப்படி எல்லா ஐம்பதுக்கு மேற்பட்ட யூனிவர்சிட்டி, உலக மக்கள் எல்லாரும் ரோட்டில் நிற்கிறாங்க. இஸ்ரேலில் என்ன நடக்கு? இஸ்ரேலில் நத்தியானு வீட்டுக்கு முன்னாடி மட்டுமே நடத்திட்டு இருந்தவங்க நத்தியானு வீட்டை அதை சுற்றி கொளுத்தி விட்டுக்கிட்டு பென்கவர் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ யுத்த அமைச்சர் கேன்ஸோடைய வீட்டுக்கும் வந்துட்டாங்க. அவங்களே அதையும் சுற்றி போராட்டம். நீங்கள் எந்த நிலையிலும் அழைத்து செல்லப்பட்டவர்களை கொண்டு வர மாட்டீர்கள், ஹாஸ்டேஜஸை கொண்டு வர மாட்டீங்கிறது தெளிவாயிட்டு. உங்களுக்கு அது நோக்கம் இல்லை. உங்களுக்கு இந்த யுத்தத்தை நீங்கள் இழுத்தடிக்க வேண்டும், அதன் மூலம் நீங்கள் பதவியில் நீடிக்க வேண்டும். ஒரு நான் ரொம்ப அதாக சொல்லியிருக்கான். அதாவது பார்ட்டிசிபேட்டிங் இன் the failure, அதாவது ஒருவன் இல்லை, எல்லா மக்களுமா சேர்ந்து கேங்ஸ்டர் சொன்னது, participating in the failed government and showing the back to the Israeli public is shame on you. அசிங்கம் பிடிச்சவனை நீங்கள் வந்து தோற்று போகக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டில் உட்கார்ந்துட்டு இருக்க, எங்களுக்கு உங்களுடைய புறமுதுகைத்தான் காட்டுகிறீர்கள், நீங்கள் எல்லாம் வெக்கம் கெட்டவர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் ஆயிரம் தடவை அப்படி சொன்னாலும் வெக்கம் கெட்ட வேலையை தான் அவர்கள் செய்வார்கள். ஆக இஸ்ரேல்லையும் போராட்டம், உலகம் முழுவதும் போராட்டம். நீங்கள் பார்க்கணும். அதாவது இந்த போராட்டங்களிலே எல்லாமே எல்லாமே தீர்ந்து விடுன்னு நினைப்பவர்கள், பள்ளிக்கூடங்கள், பள்ளிக்கூடத்து மாணவர்கள் எல்லாரும் ரோட்டில் நிற்கிறான். இஸ்ரேலில் யாருக்கும் பிடிக்கல நத்தியானுவை. இப்போ வார் மினிஸ்ட்ரியில் உள்ள எல்லாருடைய வீட்டுக்கும் போயிட்டான். அப்படி இருந்தும் ஒரு குழந்தைய கூட காப்பாற்ற முடியவில்லை. நேற்று நம்ம நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவில் சொன்னோம், ரஃபால தாக்குதலை நடத்தும் போது குவைத் ஆஸ்பத்திரியில் ஒரு பிரெக்னன்ட் உமனுக்கு வயிற்றுல இருந்த குழந்தையை காப்பாற்றிட்டாங்க, தாயார் இறந்து போயிட்டாங்க. இப்போ அந்த குழந்தையும் தாயாரிடம் போய் சேர்ந்து விட்டது. இந்த மாவீரர்கள் நித்தமும் பல லட்சம் பில்லியன் பல லட்சம் கோடி டாலர்களை பெறுகின்ற இந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் நேற்று இரவில் ரஃபாவிலே குண்டு போட்டு இருக்கிறார்கள். அதே போல் இரவு தாக்குதல் வந்து நாசர் ஹாஸ்பிட்டல் நடத்தியிருக்காங்க. ஆனால் இவன் கொண்டு வந்த அந்த இவனுடைய டிவைடிங் லைன் இருக்கு பாருங்க, சதன் காசா நார்தன் காசான்னு பிரிக்கிறது. அதை போராளிகள் கைப்பற்றி பதினெட்டு பதினெட்டு பேரை ஷஹீதாகி பதினெட்டு பேரை அழித்திருக்கிறார்கள், பதினோரு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள் என்ற செய்தி இதனிடையே வருகிறது. போராளிகள் வீரமாக தான் நின்று போராடுகிறார்கள். யஹ்யா சின்வார் நேற்று வெளியில வந்து எல்லாரையும் சந்தித்து அவர்களோடு உரையாடியதை நாம் குறிப்பிட்டோம். அடுத்து ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல். ஹிஸ்புல்லா நேற்று மட்டும் முப்பது மிசில். இஸ்ரேலு நேற்று ஹிஸ்புல்லா தாக்குனா ஒரு ஆம்புஷ், தூரத்திலிருந்து ஏற்பாடு பண்ண ஒரு ஆம்புஷ். அதில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை வெளியே சொல்லக்கூடாது என்று சொல்லிவிட்டது. ஹீப்ரு மீடியாக்களுக்கு பிளாங்கெட் பேன் போட்டது. யாராவது அதில் நடந்த நஷ்டத்தை சொன்னால் மக்கள் எல்லாம் விரக்தி அடைந்து விடுவார்கள்னு சொல்லி ஒரே ஐடியா பிளாங்கெட் பேனை போட்டான். அதே ஏரியாவில் இன்னும் ரெண்டு ஆம்புஷை நடத்தியிருக்காங்க, எல்லாமே பிளாங்கெட் பேன். இப்போ நெதன்யாகு என்ன செய்கிறார் என்று சொன்னால், அண்டர் கிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் டனல்ஸ் ஹாஸ்பிட்டலில் உருவாக்குறாராம். போராளிகள் குழுக்கள்கிட்ட இருந்து படிச்சுக்கிட்டார் போல தெரியுது. டனல்ஸில் கீழே கொண்டு வந்து நார்தன் இஸ்ரேலில், அதாவது லெபனானுடைய பார்டருக்கு ரொம்ப வெகு தூரத்தில் ஆஸ்பத்திரியில் உண்டு பண்ணுறாராம். ஏன்னா பங்கர் ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே வச்சிருந்தாராம். எவ்வளோ ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலுக்கு பயந்து அதில் நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே இருக்க முடியலையாம். அதனால் நிரந்தரமாக இருக்கக்கூடிய டனல்ஸ் ஹாஸ்பிட்டலில் கட்டுறாரு. அடுத்தது அல் தரியா அவீம் செட்டில்மெண்ட்டு இப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க தங்களுடைய தாக்குதலை வீரியப்படுத்தி இருக்கிறார்கள், வேகத்தை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள், தூரத்தை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். அது ஒன்று தான் அவனுக்கு பெரிய எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரெட்டுன்னு சொல்லி இப்போ அண்டர் கிரவுண்ட் ஹாஸ்பிட்டல் போய்ட்டு அப்போ பெர்மனண்டான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. எதுக்கு? இந்த முழு தோல்வியையும் நாம் அடைந்த பிறகுதான் யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்று. நத்தியானுவுக்கு ஒவ்வொரு நாளும் அது லாபம் தான். ஏன்னா அவன் ஜெயிலுக்கு போகணும். இப்போ இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் வாரண்ட் வந்துலாம் நேத்தே நான் சொன்னேன், அந்த வாரண்டெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுபடாது அப்படின்னு. இன்னைக்கு நத்தியானுக்கு சொல்லியிருக்காரு, அந்த வாரண்டை பற்றி நாங்கள் கவலையே படமாட்டோம், அந்த வாரண்டை எங்களை கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்லியிருங்க. என்ன இது இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்னாச்சு, ஐக்கிய நாடுகள் சபை என்னாச்சு, ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபை என்னாச்சு, ஜெனரல் கவுன்சில் ஜெனரல் அசம்பிளி என்னாச்சு? ஒன்றுமே எடுபடாது இவர்களிடம். இவர்கள் எழுபத்தஞ்சு வருஷம் இதையெல்லாம் காட்டி மக்கள் தீர்வு கிடைக்கும் என்று வருகின்ற போதெல்லாம் அதையெல்லாம் காலிலே போட்டு மிதித்து இருக்கிறார்கள். நாங்கள் வாய் தவறாமல் சொல்லி கொண்டு இருக்கிறோம். இதுவரைக்கும் நாற்பத்தையாயிரம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானங்களையும் தீர்மானங்கள் உட்பட சர்வதேச ஒப்பந்தங்களை தூக்கி கடலிலே தூக்கி குப்பையிலே போட்டுவிட்டு அவர்கள் தாங்கள் நினைப்பதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இரநூத்தி மூணு நாட்களாம் தான் அவன் அதில் உள்ள வேதனையை அவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அடுத்து ஹவுத்திஸ், அவர் ரொம்ப ஆக்டிவ் ஆகிட்டாங்க. ஹவுத்திஸ் வந்து என்ன செய்கிறாங்க, பிரிட்டிஷ் ஷிப் ஒன்றை ரெட் சீல அடிச்சிருக்காங்க. அதே போல் அமெரிக்காவினுடைய எம்கியூ நைன் மல்டி ஹெட்டட் மிசில்னு வந்திருக்கு. அதை அந்த ட்ரோனு அதை அப்படியே பிடிச்சி கையில் வச்சுருக்காங்க. அடுத்தால யுனைடெட் கிங்டமுடைய மெடிட்டரேனியன் சி டிரான்ஸ்போர்ட் ஆர்கனைசேஷன் எங்கள்கிட்ட நாலு கப்பல் அடித்தாங்க, ஒன்றும் பெரிய குரூவுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை, ஒரு கப்பல் கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி கல்ஃப் ஆஃப் ஏடன்லையும் ஒரு அமெரிக்க கப்பலை அடித்திருக்கிறார்கள். அவர்கள் காசாவில் உங்களுடைய ஆக்கிரமிப்பு தீரும் வரைக்கும் எங்களுடைய போர் தொடரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தால அமெரிக்கானுடைய பேஸ், இப்போ இதில் ஒரு பெரிய சுதந்திர போராட்டம் மாதிரி அமெரிக்கானுடைய பேஸு சிரியாலையும் லெபனான்லையும் அடிக்கப்பட்டிருக்கிறது. ஹோலான் கைன்ஸையும் தாக்கியிருக்காங்க. இனிமே இப்போ தாக்கக்கூடிய, அதாவது போராளிகள் குழுக்கள், அதாவது ஹவுத்திஸு, ஹிஸ்புல்லா இவங்கெல்லாம் தாக்கக்கூடியதில் ஒரு இதை சொல்லாங்க, நாங்கள் டெரிட்டரிஸ் ஆஃப் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டை குறி வச்சு அடிக்கிறோம். அதாவது நாற்பத்தி ஏழில் பாலஸ்தீன் எப்படி இருந்ததோ அதே மாதிரி அதை ஆக்க வேண்டும் என்பதற்காக கிலியாட்லேயும் ஹைஃபாலையும் நாங்கள் அதிகமான தாக்குதலை நடத்தி இருக்கிறோம். இன்னும் அதிகமான தாக்குதல்களை நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பகுதிகளை கையகப்படுத்தும் அளவில் தாக்குதலை திட்டமிட்டு இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவங்க வார் பிளானும் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு தான் இருக்கு. இதுக்கடையில் சீஸ்ஃபயர், வேற வழி இல்லை. இப்போ ஹிஸ்புல்லா அடிக்கிற அடியில் வழி இல்லாமல் கத்தரு காலில் விழுந்தான். அடுத்தது எகிப்து, இவங்க ரெண்டு பேரும் நெகோசியேட் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஹாஸ்டேஜஸை வெளியில் கொண்டு வந்துடணும். அவன் எங்களுடைய திட்டங்களில் எதுவும் இது கிடையாது. கம்ப்ளீட்டாக காசா பகுதியிலிருந்து வெளியில் போகணும், பாலஸ்தீனர்களுக்கு தனி நாடு வேணும். அதை கொடுத்துட்டா ஒரு அஞ்சு வருஷம் நாங்கள் வந்து என்ன செய்ய மாட்டோம், உங்களை அடிக்க மாட்டோம்னு வேணா ஒரு ஒப்பந்தத்தை போடுகிறோம்னு. எந்த ஒப்பந்தத்தையும் யூதர்கள் கூட போடலாம், ஒரு வருஷம் கூட இவன் நிற்க மாட்டான். ஏன்னா இவனுக்கு அகண்ட இஸ்ரேல் வந்து அவனுக்கு மிகப்பெரியதொரு லட்சியமாக இருக்கிறது. ஆக இந்த சிரியா, ஈராக் இவங்களும் அமெரிக்காவின் பேஸை தொடுத்து தாக்கிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காவுக்கு இப்போ தன்னுடைய பேஸ் அடி வாங்குறதை பற்றி அதிகமாக கவலைப்படுவதற்கு நேரமில்லை என்று அது இருக்கிறது. வெஸ்ட் பேங்க்லையும் தாராளமாக அவர்கள் எதிர்த்து போராடுகிறார்கள். எல்லாம் இழந்த பிறகு இருப்பதற்கு என்ன இரு இழப்பதற்கு என்ன இருக்கிறது என்ற அடிப்படையில் அங்கேயும் யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக எல்லாருடைய ப்ரிப்பரேஷனையும் பார்க்கும்போது யுத்தம் இன்னும் அதிக நாட்களுக்கு தொடரும். இந்த போராளிகள் குழுக்கள் வெற்றி முகத்தில் அடுக்கடுக்காக மேலேறி கொண்டு இருக்கிறார்கள். இஸ்ரேல் போர் நீடிக்கவும் வேண்டும் நிற்கவும் வேண்டும் என்ற நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. உலக மக்கள் எல்லாம் ஒரு அணியில் நிற்கிறார்கள். ரெண்டே ரெண்டு பேர், ஒன்று நெதன்யாகு, வேணும்னா அவனோட வார் கேபினட்டையும் கூட சேர்த்துக்கலாம். நெதன்யாகுவும் பைடனும் மட்டும்தான் மனித இனத்துக்கு எதிராக இருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாழ்கிறதவானால் அல்ஹம்துலில்லாஹ்.